வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா நெல்லியாளம் நகராட்சியில் இருபத்தோரு வார்டுகளுக்கு கடந்த நான்கு வருடங்களாக ஒப்பந்த அடிப்படையில் நடைபெற்ற வளர்ச்சிப் பணிகள் தரம் குறைந்து காணப்பட்டதால் இதன் புகாரின் அடிப்படையில் இருபத்தோராவது வார்டு இருபத்தோரு வார்டு நடைபெற்ற பணிகளின் தற்போதைய நிலை ஆகியவை ஆய்வு செய்ய நெல்லியாளம் நகராட்சிக்கு முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்று உயர் அதிகாரிகள் ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். மேலும் நகராட்சி நிர்வாக இயக்குநரின் உத்தரவின் பேரில் மூன்று உயர் அதிகாரிகளின் இடம் இருபத்தோரு வார்டு வசிக்கும் பொதுமக்கள் தங்கள் தொகுதி நடைபெற்ற வேலையின் ஒப்பந்ததாரர்களின் குறைகளை நேரில் வந்து புகார்களை கொடுக்கலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து கோரி டெல்லியில் நடைபெற இருக்கும் ஆர்ப்பாட்ட களத்திற்கு புறப்பட தயாராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள், எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் புதுவை அப்துல்லாஹ் மற்றும் துணைத் தலைவர் துணைத் தலைவர் வழக்கறிஞர் பரகத்துல்லா.